வரலாறு சில நேரங்களில் நம் கண்முன்னே எழுதப்படும். ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஈரானிய வரலாற்றில் அத்தகைய ஒரு நாளாக பதிவாகக்கூடும். கடந்த சில மணி நேரங்களாக ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இருந்து வரும் செய்திகள் உலகையே உலுக்கி வருகின்றன. அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வை கண்டித்து தொடங்கிய ஒரு சிறிய போராட்டம் இப்போது அந்த நாட்டின் நாற்பத்தி ஐந்து ஆண்டுகால ஆட்சிக்கு எதிரான ஒரு மாபெரும் மக்கள் புரட்சியாக வெடித்துள்ளது. எங்களுக்கு சீர்திருத்தம் வேண்டாம், ஆட்சி மாற்றமே வேண்டும் என்ற முழக்கங்கள் தெஹ்ரானின் வீதிகளில் எதிரொலிக்கின்றன. சிரியாவில் ஏற்பட்ட பின்னடைவு, அமெரிக்காவின் கடுமையான பொருளாதார தடைகள் மற்றும் உள்நாட்டு பொருளாதார சீரழிவு என மும்முனை தாக்குதலில் சிக்கியுள்ள ஈரான் அரசு இந்த மக்களின் எழுச்சியை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது? இன்றைய தெஹ்ரான் நிலவரம் குறித்த விரிவான ஆய்வை இந்த காணொளியில் பார்ப்போம். இன்றைய போராட்டத்தின் மிக முக்கியமான அம்சம் தெஹ்ரானின் கிராண்ட் பஜார் என்று அழைக்கப்படும் வர்த்தக மையத்தின் வேலைநிறுத்தம். ஈரானிய அரசியலில் ஒரு வரலாற்று உண்மை உண்டு. எப்போதெல்லாம் இந்த பஜார் வியாபாரிகள் அரசுக்கு எதிராக கடையடைப்பில் ஈடுபடுகிறார்களோ அப்போதெல்லாம் ஆட்சியாளர்களுக்கு பெரும் நெருக்கடி ஏற்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஷா மன்னரின் ஆட்சி கவிழ்வதற்கும் இதே வர்த்தக சமூகத்தின் ஆதரவுதான் முக்கிய காரணமாக இருந்தது. இன்று அதே வர்த்தகர்கள் எங்களால் இனி வியாபாரம் செய்ய முடியாது, நாணயத்திற்கு மதிப்பில்லை என்று கூறி தெருவில் இறங்கியிருப்பது தற்போதைய ஆட்சிக்கு விடப்பட்டுள்ள நேரடி எச்சரிக்கையாகும். காலை முதல் பாதுகாப்பு படையினர் கண்ணீர் புகை குண்டுகளை பயன்படுத்தியும் கூட்டத்தை கலைக்க முடியாமல் திணறி வருகின்றனர். இந்த கோபத்திற்கான அடிப்படை காரணம் அரசியல் மட்டுமல்ல, ஆழமான பொருளாதார வறுமை. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு நடைமுறைப்படுத்திய அதிகபட்ச அழுத்தம் டூ பாயிண்ட் ஓ கொள்கை ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியை முற்றிலுமாக முடக்கியுள்ளது. இதன் விளைவு, ஈரானிய நாணயமான ரியால் அதன் மதிப்பை இழந்து வெறும் காகிதமாக மாறியுள்ளது. ஒரு சாதாரண குடும்பம் ஒருவேளை உணவிற்காக தங்கள் மாத வருமானத்தில் பாதியை செலவிட வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. பசி, பட்டினி மற்றும் எதிர்காலம் குறித்த பயம் இவைதான் சாதாரண மக்களையும் அரசியல் முழக்கங்களை எழுப்ப தூண்டியுள்ளது. இந்த நெருக்கடிக்கு தீ மூட்டியதில் சர்வதேச அரசியலுக்கும் பெரும் பங்குண்டு. வெளியிலிருந்து வரும் செய்திகளின்படி அமெரிக்க நிர்வாகம் ஈரானிய போராட்டக்காரர்களுக்கு தனது தார்மீக ஆதரவை வழங்கியுள்ளது. அதே சமயம் நாடு கடத்தப்பட்ட ஈரானிய மன்னரின் வாரிசான ரெசா பஹ்லவி ஈரானிய இராணுவத்திற்கு ஒரு அழைப்பு விடுத்துள்ளார். மக்களை சுடாதீர்கள், மக்களின் பக்கம் நில்லுங்கள் என்ற அவரது செய்தி போராட்டக்காரர்களுக்கு புதிய உத்வேகத்தை கொடுத்துள்ளது. சிரியாவில் தனது ஆதிக்கத்தை இழந்த ஈரான் தற்போது தனிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சூழலை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த மேற்கத்திய நாடுகள் காய்களை நகர்த்தி வருகின்றன.
கிடைக்கப்பட்ட தகவலின்படி தெஹ்ரானின் பல பகுதிகளில் இணைய சேவை துண்டிக்கப்பட்டுள்ளது. உலகின் கண்களில் படாமல் போராட்டத்தை ஒடுக்க அரசு முயல்வதாக மனித உரிமை அமைப்புகள் குற்றம் சாட்டியுள்ளன. புரட்சி காவலர் படை நகரின் முக்கிய சாலைகளை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் பலர் காயமடைந்திருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. ஆனால் மக்கள் பயத்தை உதறி தள்ளிவிட்டு தொடர்ந்து முன்னேறுவது ஆட்சியாளர்களை பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. முடிவாக ஈரான் இன்று ஒரு மிகச்சிறிய நூலிழையில் ஊசலாடி கொண்டிருக்கிறது. இது வெறும் பொருளாதார போராட்டம் அல்ல, இது ஒரு தலைமுறையின் குமுறல். அணு ஆயுதத்தை நோக்கி நகரும் ஒரு அரசு தனது சொந்த மக்களின் பசியை போக்க தவறியதன் விளைவை இன்று தெஹ்ரானின் வீதிகளில் காண்கிறோம். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் மிக முக்கியமானது. ஈரான் இராணுவம் மக்களின் பக்கம் நிற்குமா அல்லது இரத்த ஆறு ஓடுமா? உலகம் உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த சூழல் பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பிரிவில் பகிருங்கள். இது போன்ற ஆழமான அரசியல் அலசல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள்.